Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். அட்சய திருதியை அன்று நம்ம தங்கம் வெள்ளிக்கு பதிலாக வேறு என்ன பொருட்கள் வாங்கினால் அள்ள அள்ள குறையாத பண வரவும் பொன் பொருளும் சேரும் என்றதை பார்த்துடலாம். அட்சய திருதியை அன்று பச்சரிசி வாங்கலாம். லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான லக்ஷ்மிகரமான பொருள் பச்சரிசி. அது ஒரு அரை கிலோவாவது வாங்கி வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம். கோதுமை வாங்கி வைக்கலாம். கோதுமையுமே லக்ஷ்மிகரமான பொருள்தான். பச்சரிசி, கோதுமை எது வேணாலும் வாங்கி வைக்கலாம். சங்கு வாங்கி வைக்கலாம். வலம்புரி சங்கு வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம். வீட்டில் வந்து சங்கு வச்சு வழிபடுறதுனால செல்வ செழிப்பு உண்டாகும், லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருக்கும், பெருமாளின் அருளும் நமக்கு கிடைக்கும். பெருமாள் தன் கையிலே வச்சிருப்பார் அந்த சங்கு வந்து. அந்த சங்கை நம்ம வாங்கி வீட்டில் வச்சு வழிபட்டு வரும்போது பெருமாள் பெருமாளோட அருளும் நமக்கு கிடைக்கும், லக்ஷ்மி தாயாரோட அருளும் நம்ம வீட்டில் இருக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்ததாக தங்கத்துக்கு நிகரான விரலி மஞ்சளையுமே வாங்கலாம். விரலி மஞ்சள் வாங்குறது தங்கத்துக்கு நிகரான பொருள் என்றே விரலி மஞ்சளை சொல்கிறாங்க. விரலி மஞ்சளை வந்து அன்றைய தினம் ஒரு ஐம்பது கிராமாவது வாங்கி வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். வீட்டில் அதிர்ஷ்டமும் பணவரவும் அதிகரிக்க ஒரே ஒரு மண் பானை வாங்கலாம். அன்றைய தினம் ஒரு சின்ன மண் பானையாவது வாங்கி அன்றைய தினம் வாங்கி வைக்கலாம். வீடு வந்து நல்லா லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். லக்ஷ்மி தேவிக்கு பிடித்த பொருளும் மண் பானையும் கூட. அதனால் ஒரு சின்ன மண் பானையாவது வாங்கி வைக்கலாம். கல் உப்பு வாங்கலாம். லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறது கல் உப்பில் தான். கல் உப்பு, விரலி மஞ்சள் இதெல்லாமே லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமானது. சீனி வாங்கலாம். சுக்கிர பகவானுக்கு ரொம்பவே பிடித்தது. சுக்கிர பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் சீனியும் வாங்கலாம். வெள்ளை மொச்சையும் வாங்கலாம். அன்றைய தினம் பூஜை அறையில் முக்கியமாக துளசியை வச்சு வழிபடுங்க. பெருமாளுக்கு துளசி வச்சு வழிபடலாம். மல்லிகைப்பூ, லக்ஷ்மி தாயாருக்கு மல்லிகைப்பூ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. நெல்லிக்காயை வாங்கி பிரசாதமாக நெல்லிக்காயை அன்றைய தினம் பூஜை அறையில் பிரசாதமாக வச்சு வழிபட்டோம்னா அள்ள அள்ள குறையாத பண வரவு நமக்கு இருக்கும், பொன் பொருள் சேரும். அன்றைய தினத்தில் ஏதாவது தானங்கள் பண்ணலாம். முடியாதவர்களுக்கு ஏதாவது ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுத்தால் கூட போதும். நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம்.
இதில் ஏதாவது ஒன்று வாங்கினால் கூட போதும். நம்மளால் எல்லாம் வாங்க முடிஞ்சால் வாங்கலாம், இல்லை என்றால் ஏதாவது ஒரு பொருளாவது வாங்கி வைங்க. கல் உப்பு அல்லது விரலி மஞ்சள், பச்சரிசி நம்மளால் முடிந்ததை வாங்கினால் போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.